கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறும் 3 நாள் பயிலரங்கத்தின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் CRISPR மற்றும் Cas9 தொழில்நுட்பம் எனும் 21ஆம் நூற்றாண்டின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையின் ஒரு பரிபாலனம் எனும் தலைப்பில் 3 நாட்கள் நடைபெறும் சர்வதேச பயிலரங்கம் தொடங்கியது. இந்த விழாவிற்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் CA Vasuki தலைமை தாங்கினார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் கல்லூரியின் பேராசிரியர் விஷ்ணுபிரியா வரவேற்று பேசினார். வருகின்ற 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த பயிலரங்கத்தை லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர் பல்கலைக்கழக பேராசிரியர் கல்பனா சுரேந்தர்நாத் தொடங்கி வைத்தார். விழாவில் அவர் பேசும் பொழுது, இந்த கல்லூரியின் நிறுவனர் டாக்டர் ஆறுசாமி 25 ஆண்டுகளுக்கு முன்பு முற்போக்கு சிந்தனையோடு பயோடெக்னாலஜி பாடப்பிரிவை இந்த கல்லூரியில் தொடங்கி வைத்தார். நான் இந்த உயர்ந்த நிலைக்கு வர காரணம் இங்கு இந்த பாடப்பிரிவை எடுத்து படித்ததன் பலனாக இந்த உயர்ந்த நிலைக்கு வந்துள்ளேன். அதற்காக நிறுவனர் டாக்டர் ஆறுசாமியை பாராட்ட வேண்டும். அதே போன்று இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். இறுதியாக கல்லூரியின் முதல்வர் வி. சங்கீதா அனைவருக்கும் நன்றிகளை கூறினார்.